வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து 2 மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். தான் குவாலிஃபயர் 1 அண்ட் எலிமினேட்டர் ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குவாலிஃபயர் 1 பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் வர்சஸ் RCB. இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு 2 பிளேஸில் இருந்தாங்க. ஸோ குவாலிஃபயர் 1 விளையாடுறாங்க. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா 2 பேருமே அதிரடியாக விளையாடுற டீமு. அதனால் வந்து யார் ஜெயிப்பாங்க என்னன்னு சொல்லி ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும்னு நினச்சி பார்த்தோம். ஆனால் உண்மையிலேயே வந்து கேம் வந்து ஒன் சைடடாக முடிஞ்சிச்சுங்க. ரொம்ப ரொம்ப போராக இருந்தது. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து முலான்பூரில் நடந்தது. இதில் வந்து RCB வந்து ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து பேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ டாஸ் வந்து இதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் பண்ணியிருக்கு. எப்படின்னா டாஸ் ஜெயிச்சா ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து சான்ஸ் எடுக்கலாம். அதாவது பேட் பண்ணலாம், இல்லை பவுல் பண்ணலாம், ஏதோ அவங்க இஷ்டம். அதே இந்த பிச்சில் பார்த்தீங்கன்னா இது பேட் பண்ணுறதா எப்படி, எவ்வளோ ஸ்கோரு, பிச்சு எப்படின்னே ஒரு ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஸோ அதனால் வந்து எப்படி விளையாடுவோம், எப்படி இருக்கும்னு தெரியாதனால நம்ம டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு ஆப்போசிட் டீமை வந்து பேட் பண்ண சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன். அப்போ நம்ம வந்து அவங்க எப்படி எப்படி விளையாடுறாங்க, என்னென்ன மிஸ்டேக் பண்ணிக்கிறாங்க, பிச்சு எப்படி இருக்குது, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடலாம். ஸோ டாஸ் தான் ரொம்ப முக்கியமாக இருந்தது. அதில் வந்து RCB வந்து டாஸ் ஜெயிச்சு இவங்களை வந்து பஞ்சாப் வந்து பேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஓப்பனிங் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து பிரப்சிம்ரனும் பிரியான்ஷ் ஆர்யாவும் வந்தாங்க. வந்து அவங்க ஆரம்பித்தாங்க. ஸோ ரொம்ப அதிரடியாக விளையாட போகிறோம்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து விக்கெட்லாம் விழுந்து பட்டு பட்டுன்னு விழுந்து ஒரு 30 ரன்னுக்குலாம் வந்து 3 விக்கெட் விழுந்ததுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, என்ன பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா, சரி எப்போதும் வந்து அதிரடியாக விளையாடணும், RCB வந்து பயங்கரமாக விளையாடும், அதனால் வந்து ஒரு 200 மேலே எடுக்கணும், எடுத்தால் தான் நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ண முடியும்னு சொல்லி யோசிச்சாங்க. அதுக்கு தகுந்தாப்புல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் அந்த டீமும் அப்படி தான் அதிரடியாக ஆடக்கூடிய டீம் தான். இருந்தாலும் விக்கெட்டு விழுந்தது கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், கொஞ்சம் சுதாரிச்சு வேணாம் விக்கெட் விழுதேன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் பார்த்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கணும். அது வந்து அவங்க யோசிக்கல. நம்ம வந்து 200 எய்ம் பண்ண வேணாம், ஒரு 160 170 பற்றி எய்ம் பண்ணுவோம், அது பிரகாரம் விளையாடுவோம் சொல்லி கொஞ்சம் விக்கெட்டை காப்பாற்றி விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா அதிரடியாக விளையாண்டுருக்கலாம். ஆனால் அது வந்து கேம் பிளானை மாற்றிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணவே இல்லை. எப்படின்னா ஃபுல்லாகவே வந்து விக்கெட்டு விழுந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் 200 தான் அடிப்போம், வர்றவங்கெல்லாம் ஒரு கேம்லிங் மாதிரி நம்ம அடிச்சு பார்ப்போம், நம்ம அடிச்சு பார்ப்போம்னு அது மாதிரி அடிக்க ஆரம்பிச்சு கடைசியில் 101க்கு வந்து 10 ஓவர்லேயே 14.1 ஓவர்லேயே 101க்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ரொம்ப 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 ஒன் சைடாக போச்சு. படு மோசமான பேட்டிங் பஞ்சாப். ஒரு குவாலிஃபயரில் வந்து எப்படி நம்ம எதிர்பார்த்தோம், ஆனால் எப்படி அதிரடியாக விளையாடுற டீம் இவ்வளோ மோசமாக. மேபி அவங்க இன்னொரு சான்ஸ் இருக்குன்னு நினச்சி இல்லை அதிரடியாக இறங்கியிருப்பாங்க. ஏன்னா அது கிளிக் ஆச்சுன்னு வச்சுங்களேன், கிளிக் ஆச்சுன்னா நல்லா அவங்களுக்கு ரன் வரும். ஸோ அதனால் அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வந்து எடுபடல. ஸோ வந்து 14.1 ஓவர்லேயே 101க்கே வந்து அவுட் ஆகிட்டாங்க. ரொம்ப வந்து ஸ்டாயினிஸ் தான் வந்து ஒரு 26 எடுத்தார். பிரப்சிம்ரன் வந்து ஒரு 18 எடுத்தார். இவங்க தான் ஹையஸ்ட். ஸோ உங்களுக்கு வந்து 101 102ங்கிற டார்கெட்டோட வந்தாங்க. ரொம்ப ஈஸியாக RCBக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஏன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா விளையாட வந்தாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா சால்ட்டும் கோலியும் ஆரம்பிச்சாங்க. சால்ட் எல்லாம் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சாரு. கோலி வந்து ஒரு 12 ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் மயங்க் அகர்வால் வந்தார். அவரு ஒரு 19 ரன்ஸ்க்கு. அதுக்கப்புறம் வந்து பட்டிதர் 15 ரன்ஸ் not out. So சால்ட்டும் பட்டிதரும் வந்து not out. அவங்க ஈஸியாக 106 எடுத்து வின் 10 ஓவர்லேயே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு ஈஸியாக வின் பண்ணி ஃபைனல்ஸ்க்கு போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 வருஷத்துக்கு அப்புறம் 2016 போயிருந்தது RCB. அதுக்கப்புறம் 9 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃபைனல்ஸ் போயிருக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து IPL கோப்பைங்கிறது ஒரு எட்டா கனியா மாதிரி இருந்தது. இந்த வருஷம் எப்படியும் வின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோட ஃபஸ்ட்டு ஜெயிச்சு ஈஸியாக போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாங்க இது வந்து ரொம்ப ஒன் சைடாக முடிஞ்சு போச்சு. நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ பஞ்சாப் வந்து அடுத்த இதில் வந்து எப்படி விளையாட போகுது என்ன அப்படின்னு சொல்லி பஞ்சாப்பும் மும்பையும் விளையாடுவாங்க. அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, அதான் இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த வந்து எலிமினேட்டர் பார்க்கலாம். எலிமினேட்டரில் வந்து GTயும் வர்சஸ் மும்பை. பாருங்கள், GT வந்து ஃபஸ்ட்டு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபஸ்ட்டு வந்தது, அதான் ஃபஸ்ட் பிளேஸில் இருந்தது. அதுக்கப்புறம் 2 மேட்ச்சு தோற்று அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி பின்னாடி வந்துருச்சு. வந்து 3 and 4ல் வந்துட்டு கடைசியில் வந்து இப்படி எலிமினேட்டர் விளையாடுற அளவுக்கு வந்துச்சு. ரொம்ப கொடுமை. சரி பரவாயில்ல, இதில் வந்து ஜெயிச்சு வரலாங்கிற நம்பிக்கையோட எலிமினேட்டரில் வந்து ரெண்டு பேரும் விளையாட வந்தாங்க. இது வந்து டாஸ் வந்து மும்பை ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து சேஞ்சஸ் என்னென்னா, பட்லர் இல்லை. ஏன்னா மெயினான வந்து ஒரு மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சாய் சுதர்ஷன், சுப்மன் கில்லு, பட்லர், ஜோஸ் பட்லர், இவங்க 3 பேர் தான் மெயினாக ரன் எடுக்கிறது. அப்புறம் ரதர்ஃபோர்டு. ஸோ அவர் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கப்ப அதுக்கு பதில் தான் வந்து இப்போ இவர் வந்தார், குஷால் மெண்டிஸ், ஸ்ரீலங்கன் பிளேயர் குஷால் மெண்டிஸ் வந்தார். அப்புறம் வந்து அர்ஷத் கான் பதில் வாஷிங்டன் சுந்தர் வந்துட்டார். ஸோ 2 சேஞ்சஸ். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிக்கில்டன் போயிட்டார் மும்பைக்கு. அதனால் வந்து பேஸ்டோ வந்தார். அதுக்கப்புறம் வந்து கிளீசன் வந்து டெபியூ இதில் பவுலர். ஸோ இப்படி தான் வந்து போய் டாஸ் ஜெயிச்சு முதல்ல மும்பை வந்து பேட்டிங் போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனிங் வந்து பேஸ்டோவும் ரோஹித்தும் வந்தாங்க. ரிக்கில்டன் வந்து பேஸ்டோ வந்துட்டார் ஓப்பனிங்காக. வந்த உடனே அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சாங்க. ஆனால் என்னென்னா இதில் வந்து கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க. 3 கேட்ச் முக்கியமான கேட்சை வந்து GT வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து செகண்ட் ஓவரே வந்து பிரசித் கிருஷ்ணா பால் வந்து ரோஹித் வந்து போய் கேட்ச் கொடுத்தாரு, அதை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து Kushal Mendis wicket keeper அவர் தான். அவரும் வந்து ஒரு ரோஹித் ஒரு 12 ரன் இருப்ப அந்த கேட்சையும் மிஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி ரெண்டு வந்து கேட்ச் வந்து ரோஹித்தோட கேட்ச் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. ட்ராப் பண்ணனால அவர் வந்து 81 வரைக்கும் எடுத்துருக்கிறாரு. இப்போ ஒவ்வொருத்தரையும் நம்ம ஒரு சின்னதாக ஒரு கேட்ச் மிஸ் பண்ணால் அது கொடுக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் அவங்க வந்து 2 தடவை கேட்ச் மிஸ் பண்ணாலும் 81 ரன்ஸ் எடுத்துட்டார். ஸோ பெரிய விலை கொடுத்துக்கிறாங்க, அது ஒன்று. அதே மாதிரி ஸ்கையோட கேட்ச் அவரும் ஒரு 20 ரன் இருக்க சமயத்தில் மெண்டிஸ் வந்து ட்ராப் பண்ணிட்டார். செகண்ட் டைம் குஷால் மெண்டிஸ் வந்து செகண்ட் டைம் வந்து கேட்ச் ட்ராப் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 30 ப்ளஸில் வந்து 33 எடுத்துருக்காரு. ஸோ அதில் வந்து ஒரு கொஞ்சம் ரன்னு. ஸோ ரோஹித் தான் பாருங்கள், ஒரு 5 ரன் இருக்கிறப்பையும் ஒரு 13 ரன் இருக்கிறப்பையும் கேட்சை விட்டுருக்காங்க. அதில் 81 எங்கே, இது எங்கே பாருங்க. இல்லை அதில் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டா கண்டிப்பாக வந்து 20-30 ரன் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க குறைச்சிருக்கலாம். இப்போ வந்து 228 எடுத்தாங்க. அது கண்டிப்பாக 200 210குள்ளாட்டே வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த கேட்ச் மிஸ் பண்ணது எவ்வளோ பெரிய பாதகத்தை கொடுத்துருக்கு ஜிடிக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ 228 for 5 எடுத்துட்டாங்க. அடுத்தாப்புல வந்து ஆனால் என்னென்னா இங்கே வந்து செகண்ட் வந்து டியூ நல்லா வந்தது. ஸோ பேட்டிங்க்கு ஈஸியாக தான் இருக்கும். அதனால் வந்து ஜிடி வந்து பேட்டிங் வந்தால் சாய் சுதர்சனும் சுப்மான் கில்லும் வந்தாங்க. சுப்மான் கில் ஒரே ஒரு ரன்ல வந்து அவுட் ஆகிட்டார். அவுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குசால் மெண்டிஸ் வந்தாங்க. அவரும் இவரும் வந்து நல்லா விளையாட ஆரம்பிச்சாங்க. நல்லா விளையாட ஆரம்பிக்கிறப்ப இவர் என்ன பண்ணார், குசால் மெண்டிஸ் வந்து பாலை வந்து முட்டி போட்டு அடிக்கிறேன்னு சொல்லி போகிறப்ப காலில் வந்து இடித்து ஹிட் விக்கெட் அப்படின்னு சொல்லி அதில் வந்து அவுட் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து குஷால் மெண்டிஸ் எனக்கு ரொம்ப மிஸ்டேக். 2 கேட்ச் மிஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து ஹிட் பண்ணியிருக்காரு விக்கெட்டை, அதில் வந்து அவுட் ஆயிருக்காரு. நல்லா விளையாட ஆரம்பிச்சார், 20 ரனுக்கு வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கலாம். இது மாதிரிலாம் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சில் இப்படி பண்ணிட்டார் அவர். அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் சுந்தர் சேர்த்துருக்காங்க. ஆனால் வாஷிங்டன் சுந்தர் பற்றி சொல்லணும் நம்ம. அவர் வந்து பவுலிங் நல்லா பண்ணுவார், இருந்தாலும் பேட்டிங் வந்து வந்து பண்ணுவார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்கோட பேட்ஸ்மேனாகவே ஆக்கிட்டாங்க, அப்படியே மாறிட்டார். ஸோ பேட்டிங் அவ்வளோ அருமையாக பண்ணுறாருங்க, அதிரடியாகவும் விளையாடுறாரு. ஸோ அவரும் சாய் சுதர்சனும் விளையாடுறப்ப அவ்வளோ அற்புதமாக விளையாண்டாங்க. அதை பார்க்குறப்ப வந்து ஜிடி வந்து கண்டிப்பாக வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா நல்லா டியூ வேறு இருந்தது. ஸோ ரொம்ப அவங்கள விக்கெட் எடுக்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது நிஜமாக நடந்திருக்கலாம், அதை வந்து மற்றவங்க பார்க்குற பார்வையில், ரசிகர்கள் பார்வையில் வந்து இவங்க டைவர்ட் பண்ணுறதுக்காக பண்ண மாதிரி கூட நினச்சிருக்கலாம். எப்படின்னா இது ஒரு கிரிக்கெட்டில் வந்து நிறைய சில மாதிரிலாம் பண்ணுவாங்க. எப்படின்னா அவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணணும், அது மாதிரிலாம் நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா விளையாண்டுருக்கப்ப நடுவில் வந்து ஏதாவது பிரேக் மாதிரியோ ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. சமயத்தில் பால் போட வந்துட்டு பால் போடாமல் போவாங்க, இல்லை வந்து ஏதாவது டைம் கேட்டு அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி டைம் வளர்த்துவாங்க. ஸோ ஒரு மூடில் அப்படியே விளையாண்டுட்டு இருக்கப்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. கிரிக்கெட்டில் இதெல்லாம் நிறைய சகஜம். ஸோ நேற்று கூட வந்து இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுருக்கப்ப ஸ்கை வந்து ஏதோ கொஞ்சம் அடிப்பட்ட மாதிரி கொஞ்சம் டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, ஃபிசியோஸ்லாம். ஸோ இது வந்து வேணும்னே அவங்க வந்து மொமெண்டம் குறைக்கிறதுக்காக பண்ணாங்க, அவங்க வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியல. அது வந்துட்டு அதுக்கப்புறமே வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து அவுட் ஆகிட்டார். அவர் அவுட் ஆனோடனே சரி சுதர்சன் இருக்காருன்னு பார்த்தா அவரும் வந்து அதுக்கப்புறம் அவுட் ஆகிட்டாருங்க. அப்புறம் ரதர்ஃபோர்டு வந்தார், பெருசாக வந்து பண்ண முடியல, எடுக்க முடியல. அப்புறம் இவர் வந்தார், டெவாட்டியா இருந்தார். அவர் கொஞ்சம் அடித்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அப்புறம் முடியல. அப்புறம் வந்து இவர் நம்ம தமிழ்நாடு ஷாருக் கான் வந்தார், அவர் ஒரு தடவை 50 போட்டார். ஸோ அவரும் ட்ரை பண்ணார், முடியல. கடைசியில் வந்து 228ல் வந்து 208 மட்டும் எடுத்து 20 ரன் டிஃபரன்ஸில் ஜிடி வந்து தோத்துருச்சுங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அந்த கேட்ச். கில் கூட சொல்லியிருந்தார், இது முக்கியமான இதில் வந்து நம்ம வின் பண்ணுற மாதிரி தான் போச்சு, நல்லாவும் பேட்டிங்க்கு நல்லாவும் வந்தது, நல்லா இருந்தது பிச்சு. ஆனால் வந்து அந்த முக்கியமான இடத்துல வந்து அந்த கேட்ச் மிஸ் பண்ணது தான் மெயினாக வந்து தோல்வி காரணம். அவரே சொல்லியிருந்தார், நல்லாவே தெரியுது. ஏன்னா இப்போ ரோஹித் சர்மாலாம் பார்த்தீங்கன்னா 12 ரன்ல அவுட் ஆகுறதுங்க, 5 ரன்ல அவுட் ஆகுறதுங்க, 80 ரன்ல போய் அவுட் ஆகுறதுங்க. எவ்வளோ இது பாருங்க, ஒரு 5-10 ரன்னா கூட பரவாயில்ல, ஆனால் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அது முக்கியமாக பிளே ஆஃப்லாம் இது மாதிரி கேட்ச் எல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. அது வந்து இதெல்லாம் ஒரு பாடம் மாதிரி தான். ஸோ இதில் வந்து ரொம்ப வந்து இதில் வந்து சுப்மன் கில் சிஸ்டரு, நெஹ்ராவோட பையன் இவங்கலாம் ரொம்ப வந்து அழுத மாதிரி காமிச்சாங்க. அது வேறு என்ன பண்ணுறது? அதான் கிரிக்கெட்டில் வந்து இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போக வேண்டியதா. இருந்தாலும் இவ்வளோ தூரம் ஒரு எப்படின்னா டாப் 1ல டாப் 2 பிளேஸில் இருந்தோம். அங்கேருந்து வந்து நம்ம வந்து இது மாதிரி பிளே ஆஃப்ல வந்து எலிமினேட்டர்ல வந்து அதுலேயும் தோத்துட்டோம். அது நல்லா ஜெயிக்கிற மாதிரி தோத்துட்டோமா மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அந்த ஃபீலிங் இருக்கும். சரி நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம இல்லையா சிஎஸ்கே அது மாதிரி. ஆனால் நம்ம சிஎஸ்கே வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து 10வது இடமா தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து வின் பண்ணலாங்கிற வந்து போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அவ்வளோதான். இதில் வந்து இது வந்து அந்த மும்பையில் வந்து கேட்ச் மிஸ் பண்ணாமல் அவ்வளோ வந்து ஜெயிக்கணுங்கிற மாதிரி அவ்வளோ அதிரடியாக அவ்வளோ போல்டாக அவ்வளோ சூப்பராக விளையாடுவாங்க. விக்கெட் போகல அப்படிங்கிறப்ப சமயம் பூம்ராவை கூப்பிட்டுருப்பாங்க. வந்து அவர் சொல்லியிருந்தார் இவர் ஹர்திக்கு, நம்ம விக்கெட் போகல பண்ணுறாங்கப்ப பூம்ராவை கூப்பிட்டுருவோம், பூம்ரா வந்து நம்ம கேட்குறபடி விக்கெட் எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு பூம்ராவோட பவுலிங் பற்றி ரொம்ப புகழ்ச்சியாக பேசியிருந்தாங்க. கில் வந்து ஒரு ரவுண்ட்லேயே அவுட் ஆகிட்டாருங்க. எப்போவுமே நல்லா விளையாடுவார். இன்றைக்கி அவரு போனது ஒரு, ஏன்னா அவர் இருந்திருந்தாருன்னு வச்சுங்க வேறு மாதிரி ஆயிருக்கும். ஸோ அவர் போனது வந்து ஒரு இதாக போச்சு. ஆனால் உண்மையிலேயே வந்து 2 டீமுமே வந்து ஒருத்தவங்க தோத்துட்டாங்க, ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்க. இருந்தாலும் அருமையாக இருந்ததுங்க. அந்த 2 இன்னிங்ஸும் பார்த்து 40 ஓவர்ஸ் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இது மாதிரி ஒன் சைடாக முடியல. கடைசி வரைக்கும் வந்து முக்கால்வாசி மேட்ச் வர வரைக்கும் யார் வந்து ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு சொல்லவே முடியல. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து டெவாட்டி அடிப்பார், ரதர்ஃபோர்ட் அடிப்பார் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப ஷாருக் கான் அடிப்பார் அப்படிங்கிறப்ப எடுத்தோன்னே வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியல. இவங்க தான் ஜெயிப்பாங்க, இவங்க தான் தோப்பாங்கன்னு சொல்லி. ஸோ இது வந்து உங்களுக்கு அதான் சொல்கிறேன்னா பின்னாடி வந்து கொஞ்சம் ஓவர் இருக்கிற வரைக்கும் தெரியவே இல்லை. இவங்களும் ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அது மாதிரி போச்சு. ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க மேட்ச்சை பார்க்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தது 2 பேரும். ஸோ ஒருத்தர் தோக்க வேண்டியதா ஒருத்தர் ஜெயிக்க வேண்டியதா வேறு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இதில் போயிடுச்சு. ஸோ இதில் வந்து மும்பை வந்து குவாலிஃபை 2 வந்து நாளைக்கு வந்து பஞ்சாப் கூட விளையாடுறாங்க. ஸோ இதில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்சிபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சில காரணங்கள் சொல்லுவாங்க தெரியுமா. இதில் வந்து ஹேசல்வுட் வந்து எந்த ஃபார்மில் வந்து அதாவது T20ல வந்து விளையாந்து அவர் வச்ச ஃபைனல்ஸில் எல்லாமே ஜெயிச்சிருக்குது. ஐபிஎல் கிடையாது, பிக் பாஷு, அப்புறம் வந்து T20 world cup, அப்புறம் சிஎஸ்கே கூட இருக்கப்ப ஐபிஎல், இது மாதிரி ஒரு 6 மேட்சை சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா இதுலலாம் வந்து ஃபைனல்ஸில் வந்து ஹேசல்வுட் விளையாண்டாரு. ஸோ இப்பயும் ஐபிஎல்ல வந்து ஃபைனல்ஸில் வந்து ஹேசல்வுட் விளையாட போகிறாரு அப்படின்னு கண்டிப்பாக ஆர்சிபி தான் ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. அது மாறுமா என்னன்னு தெரியல. ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி எப்படியோ ஒன்று போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் வந்திருக்கு. மீம்ஸ் கூட வந்திருந்தது. இவனை வந்து குசால் மெண்டிஸை வந்து நீ ஜிடிக்காக விளையாடுன்னு சொன்னால் நீ மும்பைக்காக விளையாண்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்ச் மிஸ் பண்ணுறதுலாம் போட்டு மீம்ஸ்லாம் வந்திருந்தது. ஸோ இதாங்க நம்மளுக்கு அந்த மேட்ச் சம்மரி. இது வந்து நாளைக்கு வந்து மும்பை வர்சஸ் பஞ்சாப், இது என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். எப்படி இருக்க போதோ, அதிரடியாக இருக்க போதான்னு பார்க்கணும். இது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் வந்து 3ஆம் தேதி. இதில் ஜெயிக்கிற டீம் வந்து ஆர்சிபி கூட 3ஆம் தேதி வந்து ஃபைனல்ஸ் விளையாடுறாங்க ஜூன் 3 அன்றைக்கி. இவ்வளோ தாங்க. இதில் வந்து ஆர்சிபிக்கு வந்து கண்டிப்பாக வின் பண்ணுற மாதிரின்னு சொல்கிறாங்க. இது எப்படி மாறுமா என்னன்னு தெரில. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நாளைக்கு மேட்ச் நம்ம எப்படின்னு பார்த்துட்டு அப்புறமா டிஸ்கஸ் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.